ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். நம்ம குழந்தை வந்து ஏதாவது ஒரு வகையில் திறமசாலியாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். அது சிங்கிங்காக இருக்கலாம், ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், மியூசிக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நம்ம குழந்தையும் திறமசாலியாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்களுக்குள்ளே இருக்க திறமையை நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். அதுக்காகவே தனித்துவமாட்டு JMJJ music class வந்து நம்ம ஊர்லேயே செயல்பட்டு வந்துட்டுருக்கு. ஜெனி ஜெரின் அவங்க தலைமையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆசிரியர் கிங்ஸ்டார் அவரின் மூலமாக தான் இந்த மியூசிக் கிளாஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. இது மேற்கித்திய முறைப்படி தனித்துவமான இசைப்பயிற்சி வழங்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உலக புகழ்பெற்ற லண்டன் ட்ரினிட்டி காலேஜ் மியூசிக் கற்றுத்தரப்பட்டு, அதே இதில் தேர்வுகளும் வச்சு அந்த தேர்வில் யார் தேர்ச்சி பெறுறாங்களோ அவங்களுக்கு லண்டன் ட்ரினிட்டி காலேஜ் சர்டிஃபிகேட்டும் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லை நிஜமாவே. அதாவது சிலவங்க மியூசிக் கிளாஸு, ஸ்போர்ட்ஸ் எதுவும் சொல்லி கொடுத்தாலுமே அவங்களுடைய ஓன் கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க. இது அப்படி இல்லை, லண்டன் ட்ரினிட்டி காலேஜ் சர்டிஃபிகேட். இதை வந்து நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு பெருமை மிக்கது அப்படின்ட்டு. சிறியோர் முதல் பெரியவர் வரை எல்லாத்துக்கும் சிறப்பான முறையில் பயிற்சி வழங்கப்பட்டுட்டு இருக்கு. அவங்கவுங்க வயசுக்கு ஏற்றாற் போல தான் பல பல குழுக்களாக பிரித்து இருத்தி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் இதில் சிறப்பம்சம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட படிக்க வராங்க, அவங்களுடைய வசதியை கருதி அதிநவீன இருக்கை வசதி இருக்குது, சுத்தமான குடிநீர் இருக்குது, குட் வாஷ்ரூம் இருக்குது. அதாவது கழிப்பிடம் வந்து ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க. பாதுகாப்பை கருதி கண்காணிப்பு கேமராலாம் அங்கங்கே பொருத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சுற்றுப்புற சூழல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மரம், செடி, கொடிகள்னு ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்குது. அதுக்கு மத்தியில் தான் இந்த மியூசிக் கிளாஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராகவே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க இந்த JMJJ music class. இவங்களோட டீட்டெயிலை நான் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து வாரத்தில் ஒன் டைம் மட்டும்தான், செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இந்த கிளாஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. ஈவினிங் 5லேருந்து 6:30 வரைக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோடை காலத்தில் குழந்தைகள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக மே 1லேருந்து 10 வரைக்கும் சிறப்பு வகுப்புகளும் வச்சுருக்காங்க. அதுலேயும் உங்கள் குழந்தைகளை நீங்கள் வந்து கட்டாயம் ஈடுபடுத்துங்க. ஏன் அப்படின்னா நம்ம குழந்தைகள் உள்ள திறமையை நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். JMJJ music கிளாஸில் வந்து சில குழந்தைகள் வந்து பயிற்சி பெற்றுக்கிட்டாங்க. அவங்களுடைய ஓன் திறமையை நீங்கள் இதில் பாருங்கள். அதுக்கு பிறகு கூட நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம் எந்த அளவுக்கு அவங்களுடைய திறமை இருக்குது அப்படின்ட்டு. அவங்க பெற்றோர்கிட்டே நம்ம விசாரித்து பார்த்தோம், ரொம்ப நல்லாவே சொல்லி கொடுக்குறாங்க, பிள்ளை வந்து ரொம்ப நல்லா ட்ரெயின் அப் ஆகிருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் திறமையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். தயவு செய்து உங்களால் முடியலையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க குழந்தைய சேர சொல்லுங்கள். ஏதாவது ஒரு வகையில் திறமையை வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கட்டும். இன்றைய காலகட்டத்தில் திறமைக்கு அதிக முக்கியத்துவம் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்துங்க மக்களே.
தயவு செய்து இந்த வீடியோ கூட நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம். நம்ம ஆலமூட்டிலேருந்து ஜேம்ஸ்டவுன் நோக்கி வாரோம் அப்படின்னா அதில் வந்து சிஎன்ஆர் ஹவுஸ் இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் ரெண்டு வீடு தள்ளி ஆப்போசிட்டில் தான்
JMJJ அப்படின்னு போர்டு வச்சுருக்கோம்.
உங்களை பார்த்தோன்னே தெரியும். அதே இது நீங்கள் ஜேம்ஸ்டவுன்லேருந்து வாரீங்க அப்படின்னா சிஎஸ்ஐ சர்ச் இருக்குது. அடுத்தது லட்சுமிபுரம், அதுக்கு லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. நீங்களும் பங்கு பெறுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் பங்கு பெற வைங்க. உங்கள் குழந்தைகளுடைய திறமையை வளர்த்துக்க இது கண்டிப்பாக ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ஒரே ஒருக்கா JMJJ music கிளாஸில் பயிற்சி பெறக்கூடிய அந்த குழந்தைகளுடைய திறமையை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள், நம்ம குழந்தைகளையும் JMJJ music கிளாஸில் சேர்க்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு.
ஓகே மக்களே, இந்த குழந்தைகளுடைய திறமையை பார்த்து கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். நம்ம குழந்தையையும் JMJJ music கிளாஸில் கட்டாயம் சேர்க்கலாம். அவங்களும் ஒரு திறமைசாலியாக வருவாங்க அப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய திறமையை வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம 1% பாடுபட்டோம் அப்படின்னா மீதி 99% அவங்க வந்து கண்டிப்பாக உழைப்பாங்க, திறமைசாலியாக ஆவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் குழந்தைகளையும் இந்த மாதிரி மியூசிக் கிளாஸில் சேர்த்து அவங்கள வந்து பயனடைய பண்ணுங்கள்.
எந்த ஒரு கிளாஸையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி மே 1லேருந்து மே 10 வரைக்கும் சிறப்பாக வந்து வகுப்புகள் நடைபெற இருக்குது. அதையும் கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க. மறக்காமல் இவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளுடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த முயற்சியை தயவு செய்து எடுங்க. நன்றி மக்களே, பாய் பாய்.